இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசியாகும். மிதுன ராசியினுடைய அதிபதி புத பகவானாகும். மிதுன ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது மிதுன ராசியாகும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் உங்களுக்கு நான்கு பிரம்மாண்ட கிரகங்கள் பெயர்ச்சியாகிறார்கள். இதுவரை உங்களது பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து சில தேவையற்ற விரயங்களையும் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளையும் சிலர் தேவையற்று சில விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அதனால் குடும்பம் ரீதியாக குழப்பங்களும் சில தேவையற்ற பய உணர்வுகளும் அதிகப்படியான கடன் சார்ந்த நெருக்கடிகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த பெரும் பணத்திற்கு அதிபதியான குரு பகவான் இனி உங்களது ஜென்மராசிக்குள் இந்த வருடம் சஞ்சாரம் செய்வார். அது மட்டுமல்லாமல் உங்களது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து தந்தைக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேற்றுமைகளையும் தந்தை சொத்து வழிகளில் இருந்து வந்த சில சிக்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் இனி உங்களது பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் பல்வேறான பிரச்சனைகளையும் குடும்பம் ரீதியாக ஓயாத சண்டை சச்சரவுகள் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த கேது பகவான் உங்களது நான்காம் இடத்திலிருந்து முற்றாக விலகி உங்களது மூன்றாம் இடத்திற்குள் பெயர்ச்சியாவதும் சிறந்த நன்மையாகும். ஜென்மத்தில் குரு பகவான் வரும்பொழுது மட்டும் எந்த விஷயத்திலும் அவசரமும் பிடிவாதங்களும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதனால் அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை விட்டு அதனால் மன ரீதியாக சிறு பயத்தையும் சில அவசரப்பட்டு விட்டோமோ என்ற தாழ்வு எண்ணங்களையும் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் மிதுனராசிக்காரர்கள் எந்த செயல்கள் செய்வதாக இருந்தாலும் இந்த வருடம் மிகவும் யோசித்து அதில் உள்ள லாபங்கள் நஷ்டங்கள் என்ன என்று அவசரப்படாமல் நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயம் ஜென்ம குருவினால் பாதிப்புகள் இல்லை. அதனால் பேச்சில் சற்று நிதானமாக செயல்படுவது மிகவும் அவசியமாகும். உங்களது பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானத்திற்குள் பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் நிச்சயம் தொழிலில் நல்ல ஏற்றங்களையும் உயர்வுகளையும் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய சாத்தியங்கள் மிக மிக அதிகம். இதுவரை தொழில் ரீதியாக இருந்த சில இழுபறிகள், தொந்தரவுகள், குறிப்பாக எதிர்மறையான எண்ணங்களால் பதவி இழப்பு, செய்யாத குற்றத்திற்கு தண்டனைகளை அனுபவிப்பது போன்ற கடுமையான மன தொந்தரவுகளில் இருந்த உங்களுக்கு இனி தொழிலில் நல்ல ஆரோக்கியமான முன்னேற்றங்களும் உயர்வுகளும் உருவாகும். குறிப்பாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு சார்ந்த சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான சூழல்களும் அதனால் உயர்வுகளை அடையக்கூடிய சிறப்புகளும் உருவாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரை சுயதொழிலில் மட்டும் நீங்கள் கிடைக்கக்கூடிய ஆர்டர்களை மிக சரியாக குறித்த நேரத்தில் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும், புதிய ஆர்டர்களுக்காக அதிக பணத்தை செலவிடாமல் சிறு சிறு ஆர்டர்களாக எடுத்து அதிலுள்ள நுட்பமான விஷயங்களை ஆராய்ந்து செயல்படுவதும் மிகவும் அவசியமாகும். புதிய தொழில் கிடைக்கிறது என்று அதற்காக அதிகப்படியான முதலீடுகளை செய்து மிஷினரி வாங்குவது போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடாமல் உங்களிடம் இருக்கக்கூடிய மிஷினரிகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொழில்களை அமைத்து கொண்டு அதன் மூலமாக செயலாற்றுவது நன்மையாகும். ஜென்மத்தில் உள்ள குரு பகவான் உங்களுக்கு அதிகப்படியான யோசனைகளை ஏற்படுத்தி சிறிதாக செய்ய வேண்டிய விஷயத்திற்கு அதிக பொருள் விரயங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் செய்யக்கூடிய தொழில்களில் உள்ள சில நுணுக்கங்களை ஆராய்ந்து நீங்கள் செயலாற்றும் பொழுது சுயதொழிலில் நல்ல மேன்மைகளும் வளர்ச்சிகளும் உண்டு. நிச்சயம் கடந்த காலங்களில் சுயதொழில் ரீதியாக ஏற்பட்ட பெரிய பாதிப்புகளும் சில பெரிய கடன் சார்ந்த நெருக்கடிகளும் இந்த வருடம் இருக்காது. அதிகப்படியான கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய நல்ல கால காலங்களும் சூழல்களும் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரை துறை ரீதியாக இருந்த மனக்கவலைகள், பய உணர்வுகள் விலகும். குறிப்பாக மேலதிகாரிகளுடன் ஒற்றுமையும் அனுசரிப்பும் உங்களுக்கு உருவாகும். இதனால் அரசு துறை ரீதியாக இருந்த சில நிம்மதியற்ற தன்மைகள் நீங்கி நிம்மதியாக தொழில் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை மிக வலிமையாக பார்ப்பதினால் இதுவரை பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களில் இருந்த சில பிரச்சனைகள், சிலர் பூர்வீக இடத்தை விட்டு காலி செய்திருக்க வேண்டிய கசப்பான சம்பவங்கள், கோர்ட் வழக்கு சார்ந்த சில பிரச்சனைகள் சொத்து சம்பந்தமாக அவையாவும் இந்த வருடம் சற்று நிவர்த்தியாகும். பெரிய பணத்திற்கு அதிபதி உங்களது பூர்வீக ஸ்தானத்தை பார்ப்பதினால் பூர்வீகம் சார்ந்து இருந்த வில்லங்கங்கள், தோஷங்கள், சில குறைபாடுகள் நிவர்த்தியாகி பூர்வீகத்தினால் லாபங்களையும் உயர்வுகளையும் நீங்கள் பெறக்கூடிய சாத்தியங்களும் சாதகமான சூழல்களும் உண்டாகும். அதே போல இதுவரை குழந்தை பேர் இல்லாத மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களது புத்திரஸ்தானத்தை மிக வலிமையாக பார்வது பார்வையிடுவது நல்ல சிறப்பாகும். அதனால் இதுவரை குழந்தை பேர் இல்லாத சில மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் குழந்தை செல்வம் கிட்டக்கூடிய சாதகமான சூழல்கள் மிக மிக அதிகம். இதுவரை திருமணமாகாத மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களது திருமண ஸ்தானாதிபதியும் மிகவும் சுபத்துவமான கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களது களத்திரஸ்தானத்தில் வலிமையாக பதிவது மட்டுமின்றி கர்மங்களை இயக்கக்கூடிய சனி பகவானுடைய பத்தாம் பார்வையும் உங்களது திருமணஸ்தானத்தை மிக வலிமையாக குருவோடு சேர்ந்து பார்ப்பது நல்லதொரு அற்புதமான விஷயமாகும். அதனால் இதுவரை திருமணமாகாத மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜென்மத்தில் குரு வந்தால் திருமணம் அமையாதோ என்று நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த வருடம் அதிகம் குழப்பிக்கொள்ளாமல் மிகவும் தெளிவுடன் திருமணம் சார்ந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயம் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய சாதகமான சூழல்கள் மிக மிக அதிகம். அதே போல கூட்டுத் தொழில் செய்யக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கூட்டுத் தொழிலில் நல்ல ஏற்ற காலம் என்று குறிப்பிடலாம். கூட்டுத் தொழில் ரீதியாக இருந்த மனசஞ்சலங்கள், சில தொந்தரவுகள் உங்களுக்கு நிவர்த்தியாகி கூட்டுத் தொழிலில் நல்ல சிறப்பாக செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களது புண்ணிய ஸ்தானத்தை மிக வலிமையாக பார்ப்பதினால் இந்த வருடம் குலதெய்வம் சார்ந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு மிக சிறப்பை தரும். அதே போல வேண்டுதல் பிரார்த்தனைகள் வெற்றியடையக்கூடிய நல்ல சூழல்கள் நிச்சயம் உருவாகும். உங்களது மூன்றாம் இடமான தைரிய முயற்சி வீரியஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வதனால் அவ்வப்போது மிக சரியாக சென்று கொண்டிருந்தாலும் ஒரு விஷயங்கள் தவறாக போகிறதோ என்ற ஒரு பய உணர்வுகளும் சிறு அச்ச உணர்வுகளும் உங்களுக்கு அவ்வப்போது தோன்றலாம். அதனால் எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் செய்வதற்கு முன்னால் ஆயிரம் யோசனை செய்து செய்ய தொடங்கினால் அதில் பயப்படாமல் தொடர்ந்து நீங்கள் செயலாற்றும் பொழுது கேதுவினுடைய தடைகள் நீங்கி நல்ல வெற்றிகளையும் உயர்வுகளையும் நீங்கள் நிச்சயம் பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழல்கள் மிக மிக அதிகம். அதே போல தந்தை தந்தை வழி சொத்துக்களில் இருந்த சில வில்லங்கங்கள் சில தொந்தரவுகள் நிவர்த்தியாகும். தந்தையுடன் உண்டான மனக்கசப்புகள் நிவர்த்தியாகி தந்தையுடைய உடல் ஆரோக்கியங்கள் வலிமையடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். மிதுன ராசிக்காரருடைய உடல்நிலையை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் ஜென்ம குருவினால் அவ்வப்போது மட்டும் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படலாம். குறிப்பாக வயிறு சார்ந்த சில பிரச்சனைகளும் கால் தொடை சார்ந்த சில தொந்தரவுகளும் தோன்றினாலும் அவை நிச்சயம் பெரிய பாதிப்புகளை ஒன்றும் உருவாக்காது. உணவு கட்டுப்பாடும் உணவில் ஒரு நெறிமுறையை வகுத்து கொள்வதும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளை தரும். கடந்த காலங்களில் இருந்த பெரும் உடல் உபாதைகளுக்கு நிவர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சில நல்ல மருத்துவருடைய ஆலோசனைகளும் அவர்கள் தரக்கூடிய சில மருந்துகளும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை வலிமையடைய செய்யும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கடினமான சூழல்கள் நிச்சயம் இந்த வருடம் இருக்காது. எதையும் துணிவுடன் சாதித்து வெற்றியடையக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழல்களும் மிக அதிகம். கல்வி பயிலக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு கல்வி ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெறக்கூடிய உன்னதமான சூழல்கள் உருவாகும். கல்வி ரீதியாக இருந்த நினைவுத்திறன் குறைபாடுகள் நீங்கி நல்ல நினைவுத்திறன்களும் மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்கக்கூடிய சிறப்புகளும் பெற்றோர் மற்றும் ஆசிரியரிடம் நட்பெயர்களை பெறக்கூடிய நல்ல சூழல்களும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு மிக அதிகம். மிதுனராசிக்கார பெண்களை பொறுத்தவரை குடும்பம் ரீதியாக இருந்த சில பிரச்சனைகள், குறிப்பாக கணவன் மனைவியிடம் இருந்து வந்த சில வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள் யாவும் படிப்படியாக விலகி குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்களும் கணவன் மனைவியிடையே இருந்த சில பிரிவினைகள் நீங்கி அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய சிறப்புகள் உருவாகும். தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வலிமையாக சஞ்சாரம் செய்வதனால் தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வருடம் தொழில் மிக சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளை நீங்கள் நம்பிக்கையுடன் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலையும் அதன் மூலமாக உயர்வுகளும் உருவாகும். சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு சுயதொழிலில் முழு ஆளுமையோடும் முழு தன்னம்பிக்கையோடும் செயலாற்றக்கூடிய சிறப்புகள் மிக மிக அதிகம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஜென்மத்தில் உள்ள குரு பகவான் மட்டும் சில விஷயங்களில் குழப்பங்களை ஏற்படுத்துவார். ஆனால் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் ஏற்படாது. எவற்றையும் திட்டமிடுதலோடு நீங்கள் சரியாக செய்யும் பொழுது வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் நீங்கள் மிகவும் சாதிக்க ஏற்ற காலமாகவே இருக்கும். கடந்த கால வழிகளை நினைத்து கவலைப்படாமல் புது தெம்போடும் தைரியத்தோடும் நீங்கள் தொழில் ரீதியாகவும் குடும்பத்தின் உயர்வு ரீதியாகவும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல சாதகங்களும் உயர்வுகளும் நிச்சயம் உண்டு. இந்த வருடத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாது உங்கள் வீட்டருகிலுள்ள பெருமாள் திருக்கோவிலுக்கு சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர படிப்படியாக இன்னல்கள் குறைந்து நல்ல வளர்ச்சிகளை நீங்கள் நிச்சயம் பெறலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.